மாதக் கடைசிக்குள் RON95 பெட்ரோல் விலை குறையும், அன்வார் உத்தரவாதம். இவ்வாண்டின் முதல் 7 மாதங்களில் 24.5 மில்லியன் சுற்றுப்பயணிகள் மலேசியாவுக்கு வருகை. சூழ்நிலைக்கு ஏற்றவாறே உரிமை MAP கட்சிகளுடன் ஒத்துழைக்கிறோம், முடிவை தற்காத்து பேசினார் பாஸ் உலாமா தலைவர். சிறார் பாலியல் குற்றவாளிக்கு எதிரான விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் தகவல், துஷ்பிரயோகம் மற்றும் அருவருப்பான வீடியோக்கள் அம்பலம். மனிதர்களுக்கு முன்னே 1000 டெஸ்லா ரோபோக்களை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பும் கனவு திட்டத்தில் இலோன் மாஸ்க்.
இம்மாத இறுதிக்குள் RON95 பெட்ரோல் விலை லிட்டருக்கு RM1.99 குறைக்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மீண்டும் உறுதியளித்துள்ளார். மக்களின் வாழ்க்கை செலவினத்தை குறைக்கும் மடானி அரசாங்கத்தின் இந்த வாக்குறுதி நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்றார் அவர். சிலர் ஏன் விலை இன்னும் குறையவில்லை என்று கேட்கிறார்கள். நான் September மாதம் முடிவதற்குள் குறையும் என்று சொன்னேன். அதற்கு இன்னும் அவகாசம் இருப்பதால் பொறுமையாக இருங்கள் என்றார் அவர். நிதி அமைச்சருமாகவும் உள்ள அன்வார் தற்போது RON95 விலை லிட்டருக்கு RM2.05 என்றாலும் உண்மையான சந்தை விலை RM2.50 முதல் RM2.60 வரை இருப்பதாக குறிப்பிட்டார். மலேசியா உலகில் மிக குறைந்த எரிபொருள் விலை வழங்கும் நாடுகளில் ஒன்றாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். ஜோஹர் பாருவில் நடைபெற்ற ரிஃபர்மாசி எழுச்சியின் 27ஆம் நிறைவாண்டு பொதுக்கூட்டத்தில் அன்வார் அவ்வாறு பேசினார். இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை வரை மலேசியா 24.5 மில்லியன் சுற்றுப்பயணிகளை வரவேற்றது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 21 மில்லியனுடன் ஒப்பிடும்போது 16.8% அதிகமாகும். சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிங் சிங் கூறுகையில், பட்ஜெட் கட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் நிதி அமைச்சும் மற்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் வலுவான ஆதரவின் மூலமும் இது சாத்தியமானது என்றார். தனது அமைச்சும் தனது திட்டங்களின் தாக்கத்தை அதிகரிக்க புதுமையான அணுகுமுறைகளை தொடர்ந்து ஆராயும் என்றும் தியோங் மேலும் கூறினார். மலேசியாவின் உண்மையான பலம் அதன் கலாச்சார செழுமை மற்றும் பன்முகத்தன்மையில் உள்ளது என்றும் இது சர்வதேச சமூகத்தால் நீண்ட காலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். எனது வெளிநாட்டு பயணங்களின் போது மலேசியா பன்முக கலாச்சார பாரம்பரியத்தை கொண்ட ஒரு இடமாக அறியப்படுகிறது என்ற கருத்துக்களை நான் அடிக்கடி பெறுகிறேன். இதுதான் நமது உண்மையான பலம்.
நமது கலாச்சார பன்முகத்தன்மை மலேசியர்களுக்கு பெருமை சேர்ப்பது மட்டுமல்லாமல் பலரால் மதிக்கப்படும் ஒரு பொக்கிஷமாகும் என்று அவர் தித்திவாங்சா லேக் கார்டனில் நடந்த மலேசிய கலாச்சார விழாவின் தொடக்க விழாவில் கூறினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், அரசாங்கத்தின் தலைமைச் செயலாளர் தான் ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபு பக்கார், சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார துணை அமைச்சர் கைருல் ஃபிர்டாஸ் அக்பர் கான் மற்றும் பிரதமர் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலேஹா முஸ்தாபா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இதற்கு முன் பகைமை பாராட்டினாலும் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமியின் உரிமை கட்சி மற்றும் பி வேதமூர்த்தியின் MAP உள்ளிட்ட கட்சிகளுடன் இப்போது பாஸ் ஒத்துழைப்பு மேற்கொள்ள முனைவதை பாஸ் உலாமாக்கல் மன்ற தலைவர் அஹ்மத் யாஹ்யா தற்காத்துள்ளார். இது நிரந்தர கூட்டணி அல்ல, மாறாக தற்போதைய பிரச்சனைகள், குறிப்பாக வாழ்க்கை செலவின உயர்வு குறித்து விவாதிக்க உருவாக்கப்பட்ட தலைமை என அவர் சொன்னார். பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தன்ஸ்ரீ முஹிடின் யாசின் தலைமையில் 12 எதிர்க்கட்சிகள் கடந்த மாதம் அதிகாரப்பூர்வமற்ற கூட்டணியை உருவாக்க ஒப்புக்கொண்டன. இதில் Bersatu, PAS, Gerakan, MIPP, Pejuang, Putra, Berjasa, Urimai, MAP, MUDA, PSM உள்ளிட்டவை அடங்கும். இந்த ஒத்துழைப்பால் பாஸ் அல்லது பெரிகாத்தான் நேஷனலுக்கு பாதிப்பு இல்லை, எனவே பிரச்சனையும் இல்லை என அஹ்மத் யாஹ்யா தெரிவித்தார். ஒரு காலத்தில் கொள்கை ரீதியாக மோதிய உரிமை மற்றும் MAP கட்சிகளுடன் ஒத்துழைப்பதா என அம்னோ உள்ளிட்ட தரப்புகள் முன்னதாக பாஸ் கட்சியை விமர்சனம் செய்தது குறிப்பிடத்தக்கது.
கோலக்கிள்ளான் இந்து இளைஞர் இயக்கத்தின் ஏற்பாட்டிலான தமிழ் விழா 2025 கலை இரவோடு நேற்று சனிக்கிழமை நிறைவு பெற்றது. கிள்ளான் லட்சுமணன் மண்டபத்தில் சுமார் 150 பேர் அதில் கலந்து கொண்டனர். இந்திய தூதரக பேராளர் ரோக்சிய சுகன்யா ஜெயக்குமார், கோபியோ இன்டர்நேஷனல் பொதுச் செயலாளர் ரவீந்திரன் அர்ஜுனன், மலேசிய இந்து இளைஞர் இயக்கத்தின் உதவித் தலைவர் விசித்ரா அசோகன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்களோடு தலைமையாசிரியர்கள், அரசுச்சாரா அமைப்பினர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களும் அவர்களில் அடங்குவர். உயர்கல்வி கூடங்களுக்கு இடையிலான பட்டிமன்ற போட்டியில் UMT பல்கலைக்கழகத்தை வீழ்த்தி UUM பல்கலைக்கழகம் வாகை சூடியது.
சவால் கிண்ணத்தில் ஆரம்ப பள்ளி பிரிவில் சிம்பாங் லீமா தமிழ் பள்ளியும் இடைநிலைப் பள்ளி பிரிவில் ராஜா மஹாடி பள்ளியும் வெற்றி பெற்றன. பரதநாட்டிய போட்டியின் ஜூனியர் பிரிவில் வி லாவண்யாவும் சீனியர் பிரிவில் ஷூ ஜன் யாப் என்ற கலையும் வெற்றி பெற்றனர். இவ்வாண்டு தமிழ் விழா கடந்த ஆண்டை விட மிகச் சிறப்பாக நடந்தேறியதாக ஏற்பாட்டு ஒருங்கிணைப்பாளரும் போர்ட்கிள்ளான் இந்து இளைஞர் இயக்க உதவித் தலைவருமான பிரசாத் கிருஷ்ணன் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
இந்த வருடம் வந்து 36 இயக்கம் ஆரம்பித்து 42 வயது, 42 வருடம் ஆயிடுது. ஆனால் தமிழ் விழா வந்து கடந்த 2019 தான் இந்த தமிழ் விழா நடத்தப்பட்டது. ஸோ 5 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு இப்போது 2025 நம்ம மறுபடியும் தமிழ் விழா வர்றோம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் கோவிட் அது போட்டு பணம், because இந்த தமிழ் விழா ஏற்படும் போது பண சுமையும் இருந்தது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எல்லாரும் வந்து பாதிக்கப்பட்டனர் அந்த கோவிட் காலகட்டத்தில். ஸோ அது மறுபடியும் புது உணர்ச்சி கொண்டு இவ்வருடம் நம்ம வந்து நம்ம ஆதரவோடு நம்ம மறுபடியும் வெற்றிகரமாக நடைபெற்றோம். ஸோ இந்த விழா முக்கிய அங்கமாக நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு வந்து நம்ம இளையோருக்கு, மாணவர்களுக்கு புதிப்பதற்காக தான் இந்த தமிழ் விழாவை நம்ம ஆர்கனைஸ் பண்ணோம். அதே தவிர்த்து நம்ம வந்து மெயின் வந்து இல்லை பல போட்டிகள் இருக்கும், பல விழாக்கள் இருக்கும். அதுக்குள்ளே அதை பார்த்தீங்கன்னா முதல் அங்கமாக பரதநாட்டிய போட்டி அது சார்ந்து ஆரம்ப பள்ளி மாணவர்கள் போட்டி, தென் இடைநிலை போட்டி, பூப்பந்த போட்டி, தென் பாரம்பரிய விளையாட்டு போட்டி, தென் அதன் பிறகு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பட்டிமன்ற போட்டி ஒன்று நடந்து கலாச்சார இரவோடு நம்ம வந்து நிறைவு பெறோம்.
போட்டியில் பங்கேற்ற தமிழ் மற்றும் இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் சிலரும் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
ஆக்சுவலி வந்துட்டு இது நானாக போகல. ஆக்சுவலி என்னோடய கிளாஸ் டீச்சர் தமிழ் செல்வி. ஸோ அவங்கள வந்துட்டு என்னை என்கரேஜ் பண்ணி இது போங்க உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி போயிருக்கோம். ஆக்சுவலி இது வந்து நான் ரெண்டாவது தடவை போகிறேன். மொதல் தடவை வந்துட்டு தமன் சந்தோஷா தமிழ் பள்ளிக்கு வந்து பண்பாட்டு விழாக்குன்னு போயிருந்தேன். ஸோ அதில் என்னால் வெற்றி பெற முடியல. ஆனால் இந்த போட்டியில் என்னால் வெற்றி பெற்று ஒன்றாவது நிலையில் வந்து முடிஞ்சுச்சு. அதில் வந்துட்டு நம்ம நிறைய கருத்து சொல்லும் போது மற்றவங்களுக்கும் வந்துட்டு இப்போ மற்ற பள்ளியிலேருந்து வரவங்களுக்கும், ஓ இவங்க வந்து இப்படிப்பட்டவங்களா. இப்போ நான் வந்துட்டு யாரை பற்றி பேசினேன்னா வந்துட்டு நான் வந்து முரசு நெடுமாறன் பற்றி பேசினேன். ஸோ அவங்களும் நினச்சிப்பாங்க ஆக்சுவலி எல்லாரும் வந்துட்டு அப்துல் கலாம் பற்றி பேசுகிறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அதுலேருந்து இது எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக பேசும்போது அவங்களும் வந்துட்டு இதுலேருந்து ஏதாச்சும் நல்ல கருத்துக்கள்லாம் எடுத்து பயன்படுத்தலாம்.
எனக்கு வந்து ஓவியத்தில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த போட்டியில் வந்து இந்த போட்டி மூலியமாக என்னோட திறமையை வெளிப்படுத்த இந்த போட்டி எனக்கு உதவியாக இருந்துச்சு. மினுக்கு வந்து நான் ஆங்கில பேச்சு போட்டியில் கலந்துருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தமிழ் ஜாயின் பண்ணுறது.
பல்வேறு துறைகளில் சாதித்த பிரமுகர்களை அங்கீகரிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறப்பு விருதுகளும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. Datuk Seri Arumugam Ramasamy, Dato Kumarasamy Veerappan, Ramachandran Appannan, Bhuvanesh Subramaniam, Subramaniam Azhagiri, Perumal Raman, Paramasivan Raman ஆகியோரே அவர்களாவர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at BridgestoneASEANAmateur.com.
சிறார் பாலியல் புகாரில் ஜோஹர் பாருவில் கைதான 29 வயது நபர் குறைந்தது 15 குழந்தைகளை பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுத்தியது கண்டறியப்பட்டுள்ளது. அருவருப்பான ஆயிரக்கணக்கான ஆபாச புகைப்படங்களும் டசன் கணக்கான வீடியோக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவத்தின் கொடுமைத்தன்மையால் விசாரணை அதிகாரிகள் கூட மன உளைச்சலுக்கு ஆளானதாக நம்பத்தகுந்த போலீஸ் வட்டாரங்கள் NST-இடம் தெரிவித்துள்ளன. சந்தேக நபர் திருமணமாகி தந்தையானவர். ஆனாலும் இணைய கள்ளச்சந்தை மற்றும் Telegram குழுக்களில் சிசாம் எனப்படும் குழந்தை பாலியல் துஷ்பிரயோக காட்சிகளை அவர் விற்பனை செய்து வந்துள்ளார். அவர் குழந்தைகளை திருமணமாகாத தாய்மார்களிடமிருந்து இணைய விளம்பரங்கள் மூலம் பெற்றதாக கூறப்படுகிறது. மென்மையான பேச்சு, கண்ணாடி அணிந்த முகம், கச்சிதமாக வெட்டப்பட்ட தாடி என்ற வசீகரமான தோற்றத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு அந்த நபர் இந்த அருவருப்பான வேலையை பார்த்து வந்துள்ளார். யாரும் அவரை சந்தேகிக்கவில்லை. அதனால்தான் இந்த வழக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக போலீஸ் வட்டாரம் கூறியது. விசாரணையில் கணவரின் செயல்கள் குறித்து தெரிய வந்த போது அதை நம்ப முடியாமல் அவரது மனைவி வெறித்தனத்தில் உடைந்து அழுததாகவும் கூறப்படுகிறது. இணையத்தில் சிறார் ஆபாச வீடியோக்கள் விற்கப்பட்டது தொடர்பில் போலீசார் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான MCMC-யுடன் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட குழந்தைகள் தற்சமயம் சமூக நல வாரியத்தின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டு உரிய ஆலோசக சேவை வழங்கப்பட்டு வருகிறது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 September வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
மனிதர்களுக்கு முன்னதாகவே 1000 டெஸ்லா ரோபோக்களை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பும் கனவு திட்டத்தை அறிவித்துள்ளார் உலக கோடீஸ்வரர் இலான் மாஸ்க். இந்த மேம்பட்ட ரோபோக்கள் அங்கு கட்டுமானம், வள சேகரிப்பு, அத்தியாவசிய அடிப்படை வசதிகள் போன்ற பணிகளை மேற்கொண்டு எதிர்கால குடியேற்றத்திற்கான தளத்தை அமைக்கும். 2050ஆம் ஆண்டு வாக்கில் செவ்வாய் கிரகத்திற்கு 1 மில்லியன் மனிதர்களை அனுப்புவதே அவரின் தலையாய திட்டம். எனவே முதலில் ரோபோக்களை அனுப்புவதன் மூலம் அபாயங்களை குறைத்து மனிதர்களுக்கான பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதே ஈலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் நோக்கமாகும். இத்திட்டம் மனித வாழ்வை பல கோள்களில் பரப்பும் மாஸ்கின் நீண்டகால கனவை பிரதிபலிக்கிறது. AI அதிநவீன தொழில்நுட்பம், ரோபோட்டிக்ஸ் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பம் இணைந்து அறிவியல் புனைக்கதையை நிஜமாக்கும் முயற்சியாக இது ஆச்சரியத்துடன் பார்க்கப்படுகிறது.
ஏயோன் பிக் சுபாங் ஜெயா சிலாங்கூரில் 10லிருந்து 14 September வரை GM Indians வழங்கும் Selangor global mega Deepavali expo. Deepavali களை கட்டுது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட் சேல். லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏயோன் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
பிரிட்டனில் 20 வயது இளம் சீக்கிய பெண்ணொருவர் கற்பழிக்கப்பட்டு உன் நாட்டுக்கே திரும்பி போ என்ற இனவெறி தாக்குதலுக்கும் ஆளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி அளவில் ஓல்பரி நகரை சாலை அருகே இத்தாக்குதல் நடந்துள்ளது. இரு கொள்ளையர் ஆண்கள் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். போலீசார் இதனை இனவெறி சார்ந்த குற்றமாக விசாரித்து வருவதோடு இருவரையும் பிடிக்க CCTV மற்றும் தடயவியல் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. இச்சம்பவம் இந்திய வம்சாவளிகள், குறிப்பாக சீக்கிய சமூகத்தில் கடும் சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. அச்சமூகத்தைச் சேர்ந்த பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிரீட் கவுர் கில் மற்றும் ஜாஸ் அத்வால் அத்தாக்குதலை கடுமையாக கண்டித்து இது பெண்கள் மீதான வன்முறை மற்றும் இனவெறியின் வெளிப்பாடு என சாடினர். சீக்கியர்களின் கோபம் முற்றிலும் புரிந்து கொள்ளத்தக்கது என கூறிய உள்ளூர் மூத்த போலீஸ்காரர் ஒருவர் அப்பகுதியில் ரோந்து பணிகளை அதிகரிப்பதாக உறுதியளித்தார். சில வாரங்களுக்கு முன் வோல்வர்ஹாம்ப்டன் நகரில் 2 முதிய சீக்கிய ஆடவர்கள் சாலையில் சரமாரியாக தாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.